Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் தொடங்கி கிட்டத்தட்ட ஐந்து தவணைகள் வந்து முடிவடைந்துள்ளது. இதில் வந்து இந்த மாதம் வந்து யாருக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பணம் வரும், வர்றவங்களுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து திரும்ப அப்பீல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் வந்து ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் உங்களுக்கு புரியும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தோடனே நாங்கள் வந்து மாதம் குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறதுல வந்து வருடம் வந்து ஆயிரத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு கோடி அறுபது லட்சம் பேர் வந்து விண்ணப்பித்திருந்தாங்க. அதுல வந்து ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்டக்க வந்து தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிக்கப்பட்டிருந்தார்கள். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்து அவங்க தகுதி கரெக்டா இருந்தது, களப்பணி ஆய்வுலாம் முடிந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து நாங்க வந்து பணம் தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆயிரம் ரூபாய் பணம் வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து என்ன என்ன காரணத்தினாலலாம் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னா வந்து நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருப்போர், அதுக்கப்புறம் வந்து வருமான வரி தாக்கல் செய்வோர், அதுக்கப்புறம் வந்து மாதம் மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு மேல் ஆண்டிற்கு வந்து யூஸ் பண்றவங்க, இந்த மாதிரி காரணத்தினால உள்ளவங்களுக்குலாம் வந்து நிறைய வந்து எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இல்லை, ஸோ அதனால வந்து உங்களுக்கெல்லாம் வந்து கிரெடிட் ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆயிரம் ரூபாய் பணம் வரவுக்கு வந்து குடும்ப தலைவிகளுக்கான ஆயிரம் ரூபாய் வந்து இந்த மாதம் வந்து அதிகமாகவே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து மேல்முறையீடு செய்தவர்கள்ல வந்து பயனாளர்கள் எண்ணிக்கை வந்து அதிகரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நிறைய பேருக்கு வந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இல்லாம மேல்முறையீடு செய்து களப்பணி ஆய்வுகளுக்கு வந்து முடிந்தவர்களுக்கு வந்து நேற்று முதல் எஸ்எம்எஸ் வர தொடங்கி உள்ளது. அதனால வந்து நீங்க வந்து கண்டிப்பா செக் பண்ணுங்க, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வந்து ஒரு ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கா என்னன்னு. ஸோ கிரெடிட் ஆயிருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து இந்த மாதமே வந்து உங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேயா? இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா வந்து கண்டிப்பா மே பிப்ரவரி பத்தாம் தேதி வந்து புதிதாக விண்ணப்பிக்கிறதற்கான புதிய அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால வந்து பிப்ரவரி பத்தாம் தேதி கண்டிப்பா வந்து அதுக்குரிய அப்டேட்டை வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு அப்படின்னா வந்து நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருப்போர், வருமான வரி செலுத்துவோர், மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டிற்கு அதிகமாக ப பயன்படுத்துவோர், இந்த ரீசனுக்காகலாம் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு புதிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. வருவாய்த்துறையிலிருந்து நீங்க போய் மேல்முறையீடு பண்ணலாம். வருவாய்த்துறையிலிருந்து நாங்கள் வந்து நான்கு சக்கர வாகனங்கள் வைத்துள்ள இல்லை, எங்களுக்காக வந்து வருமான வரி வந்து இல்லை நான் தாக்கல் செய்யலை, எனக்கு வந்து எனக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி கொடுத்து உங்களுடைய எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாவை நீங்கள் வந்து நிலைநாட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதனாலலாம் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பிஃபோராக வந்து நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் பே பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு டைம்லயாவது நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ பே பண்ணல, உங்களுடைய வருமானங்கள் வந்து இப்போ கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் முன்னாடி நான்கு சக்கர வாகனம் வச்சுருந்தேன், இப்போ என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து நான் பிஃபோராக பே பண்ணேன், இப்போ இல்லை, இப்போ என்னுடைய எலிஜிபிலிட்டி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஆயிரம் ரூபாய் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து என்ன வீடியோ, எதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். Okay friends, thank you.